தமிழ் பேசி தமிழில் இணைந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் வாசுதேவனின் அன்பான வணக்கங்கள். குரூப் ஃபோர் தினம் ஒரு துறையில் வந்து ஐம்பதாவது எபிசோட், ஓகேங்களா? ஆஹ் நிறைய பேர் இந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றி கேட்டிருந்தீங்க. அதாவது Tamilnadu Water and Drainage Board, ஓகேங்களா? இது வந்து டுவாட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் வந்து நிறைய பேர் எடுத்துட்டீங்க, ஆல்ரெடி ஜேஎல் எடுக்கிறீங்க. ஸோ டைப்பிஸ்டில் இருந்தாலும் எடுக்க போறீங்க. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டோடைய ஜாப் நேச்சரை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தொடர்ந்து வீடியோக்களை பெற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோ போவோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஆர்கனைசேஷன் சார்ட், ஓகேங்களா? ஒரு chairman, managing director, joint managing director, கீழே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் டைரக்டர் இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அது கீழே ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது. மொத்தம் மூணே விஷயம் தான்: இன்ஜினியரிங் டிவிஷன், அட்மினிஸ்ட்ரேஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ இந்த மூணு டிவிஷனுக்கு கீழே தான் நம்மளுக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜேஏ டைப்பிஸ்ட்லாம் போகிறீங்க பார்த்தீங்களா? நீங்கள் வந்து அக்கௌண்ட்ஸ் ப்ளஸ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைடில் வருவீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு டிவிஷன்ஸ் இருக்குது. ஸோ ஒரு இருபது சர்க்கிள் பக்கம் இருக்குது. ஸோ அஞ்சு சிஇ ஆஃபீஸ் இருக்குது. அந்த அஞ்சு சிஇ ஆஃபீஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து நாலு தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஹெட் ஆஃபீஸ் ஒன்று, ஓகேங்களா? ஸோ சீஃப் இன்ஜினியர் ஆஃபீஸ்னு சொல்லுவாங்க. இப்போ திருச்சி, தஞ்சாவூர் இதெல்லாம் சேர்ந்து, அப்புறம் மதுரை, விருதுநகர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி இதெல்லாம் சேர்த்து ஒரு டிவிஷன் இருக்குது. I mean chief engineer office இருக்குது. அதேமாதிரி நார்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருநெல்வேலி, ஐ மீன் திருவள்ளூர் இதெல்லாம் சேர்ந்துருக்கு. அதே மாதிரி இன்னொரு டிவிஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர், அப்புறம் ஈரோடு, திருப்பூர் இந்த மாதிரி இருக்குது. தஞ்சாவூர், திருச்சி, ப- புதுக்கோட்டை இதெல்லாம் சேர்ந்து ஒன்று இருக்குது. ஸோ மொத்தம் வந்து உங்களுக்கு வந்து சென்னையில் மட்டும்தான் ஜாப் ஆனால் கண்டிப்பாக கிடையாது. அஹ் உங்களுக்கு வந்து இந்த அஞ்சு சிஇ ஆஃபீஸில் இருக்கக்கூடிய டிவிஷன்ஸ் வந்து சப் டிவிஷன்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ இதில் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் விங்குன்னு சொல்லிட்டு இருக்கு, ஓகேங்களா? இன்ஜினியரிங் விங்குக்கு நீங்கள் போக மாட்டீங்க. ஸோ நீங்கள் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த அடுத்த ப்ரொமோஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா அசிஸ்டன்ட் இல்லைனா ஆடிட் அசிஸ்டன்ட், ஓகேங்களா? ஸோ இந்த ஆடிட் அசிஸ்டன்ட் அப்படிங்கிறது அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடாக வரும். ஸோ உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்து நீங்கள் அக்கௌண்ட்ஸ் பேப்பர்லாம் முடிச்சு வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த ஆடிட் அசிஸ்டன்ட் வந்து வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதுக்கு மேலே வந்து சூப்பரண்டன்ட் இருக்குது. அந்த சூப்பரண்டன்ட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு இடைப்பட்ட எவ்வளோ நாளில் வரும்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் ஒரு ஆறுலேருந்து ஏழு வருஷத்தில் கண்டிப்பாக வந்து ஒரு எட்டு வருஷம் ஆகணும்னு வச்சுங்களேன். ஸோ அசிஸ்டன்ட் ஆகிறதுக்கு. ஸோ அதுலேருந்து அசிஸ்டன்ட்லேருந்து அடுத்த கட்டத்து வந்து சூப்பரண்ட் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பத்து வருஷம் மினிமம் வச்சுங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரண்ட்லேருந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர். ஸோ அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா assistant, I mean assistant account A A O அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு மேலே அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கு மேலே வந்து deputy chief account officer, administrative ஆஃபீஸர்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு கீழே தான் இந்த டிபார்ட்மெண்ட். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் அந்த ரேஞ்ச் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக வந்து போகலாம், ஓகேங்களா? ஸோ க ப்ரொமோஷன் லெவல் இப்படி தான் இருக்கும். ஸோ ஒர்க் பிளேஸ் வந்து நான் சொல்லிட்டேன், சென்னை மட்டும் கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், எடுத்திருக்க வேகன்சியை பொறுத்து எங்கெல்லாம் சவுத்தில் வேகன்சி இருக்கோ அந்த சீஃப் இன்ஜினியர் ஆஃபீஸில் வந்து போடுவாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸ் எங்கே இருக்கோ அங்கே தான் வந்து பண்ணுவாங்க, ஓகேங்களா? சர்க்கிளில் தான் மேக்ஸிமம் வந்து ஆஹ், உங்களுக்கான டியூட்டி வந்து அலாட் பண்ணப்படும். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ திருச்சி, தஞ்சாவூர் இருக்குன்னா பக்கமாக இருக்கும் உங்களுக்கு, ஓகேங்களா? அதான் எக்ஸாக்டாக வந்து ஓன் டிஸ்ட்ரிக்ட் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ம், இது வந்து ஸ்டேட் சீனியாரிட்டி தான். ஸோ இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி கீழே வந்திருக்கனால ரூல்ஸ் எல்லாம் வந்து கன்ஃபார்ம் வந்து மாறும். ஸோ டிபார்ட்மெண்ட் எக்ஸாமும் வந்து பார்த்தீங்கன்னா துறை தேர்வுகளும் வந்து நடத்தி முடிக்கிறக்கூடிய கடமை வந்து டிஎன்பிஎஸ்சி கிட்ட தான் இருக்குது. ஸோ நீங்கள் துறை தேர்வுகள்லாம் எழுதுற மாதிரி இருக்கும். ட்ரைனிங் வந்து ப்ராப்பராக இருக்கும். எடுக்கலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எடுத்துட்டீங்க, எடுத்தவங்களுக்கு நல்ல டிபார்ட்மெண்ட் தான், நீங்கள் ஒர்க் பண்ணலாம். அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கிற அளவுக்குலாம் வந்து டைம் இருக்குமா அப்படின்னு தெரியல, ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒர்க்கு போகிறீங்க, முடிச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்துட்டு இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ மீதி இருக்கிற டைமை வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ கவர்மெண்ட்டுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் சண்டேஸ், எல்லா சண்டேஸுமே leave. So second and fourth Saturday லீவாக இருக்கலாம், ஓகேங்களா? மேபி சில சண்டே சாட்டர்டேஸ் வந்து டேர்ன் டியூட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? அதில் வந்து டேரக்டர்னு நினைக்கிறேன். ஸோ யார் வந்து அப்பாயின்மெண்ட் அத்தாரிட்டியோ அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் வந்து வீட்டுக்கு அனுப்புவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ போடுறதுக்கு ஏன் வந்து டைம் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை பற்றிய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வெப்சைட்டு ப்ளஸ் வந்து ஆர்கனைசேஷன் சார்ட்டு அதை வச்சு தான் நம்ம எடுத்தோம். ஸோ மேக்ஸிமம் வந்து இதை பற்றி ஏன்னா புது டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறனால நிறைய பேர் வந்து இன்னும் ஜாயின் பண்ணலை, ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து இன்னும் ஜாயின் பண்ணி அட்லீஸ்ட் நமக்கு வந்து எக்ஸ்போசர் கான்டாக்ட் வந்து கிடைக்கல. ஸோ இந்த வருஷம் போகிறவங்க நெக்ஸ்ட் இயர் போகிறவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஆடியோவாக வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு ஒரு த்ரீ மந்த்ஸோ ஃபோர் மந்த்ஸோ கழிச்சு கொடுங்க. கண்டிப்பாக வந்து வரக்கூடியவங்களுக்கு இந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கலாமா, எப்படி வேலை இருக்குது அப்படிங்கிற ஒரு வாய்ஸ் நோட் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு இந்த விஷயங்கள் மட்டும் தெரிஞ்சுங்க. ஸோ நம்ம போகிறது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ஷன் தான். ஸோ நார்மலான கிளரிக்கல் ஒர்க்கு தான் உங்களுக்கு இருக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கலாம். இது சென்னை மட்டுமானா கண்டிப்பாக சென்னை கிடையாது, நிறைய சீஃப் இன்ஜினியரிங் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேகன்சி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த நாலு இடத்துல, ஓகேங்களா? இந்த சென்னை, ம செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அப்புறம் திருவள்ளூர், அதே மாதிரி வந்து தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை இந்த ஏரியா, மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, அப்புறம் வந்து விருதுநகர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல், ஓகேங்களா? இந்த ஏரியா இது வந்து ஒரு அலுவலகம், அது சீஃப் இன்ஜினியர் ஆஃபீஸ்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ இதில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸ் இருக்கும். அதே மாதிரி வந்து கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், திருச்சி அந்த கொங்கு பெல்ட் வந்து ஒரு இதில் வரும், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தஞ்சாவூர் சொல்லியாச்சு, மதுரை சொல்லியாச்சு, அதே மாதிரி திருச்சி சொல்லியாச்சு. இந்த ஹெட் ஆஃபீஸ்லையும் டிவிஷனும் சர்க்கிள்லையும் வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட் போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து சேலரியை பொறுத்தளவு நீங்கள் வந்து சேலரி பேக்கேஜ் வந்து பார்த்துருப்பீங்க, நோட்டிஃபிகேஷனில் பார்த்துருப்பீங்க. ஸோ ப்ரொமோஷன் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். அதாவது ஃபஸ்ட்டு ஜூனியர் அசிஸ்டன்ட், அசிஸ்டன்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரண்டு, அதுக்கப்புறம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், அதுக்கு மேலே வந்து ஏஏஓ, அதுக்கப்புறம் ஏஏஓனா அசிஸ்டன்ட் அக்கௌண்ட் ஆஃபீஸர், அதுக்கு மேலே அக்கௌண்ட் ஆஃபீஸர், அதுக்கப்புறம் deputy C chief account officer அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து நீங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் அளவுக்கு வந்து போக முடியும். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் அக்கௌண்ட் ஏஏஓ அந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்து ஆக முடியும். ஸோ டிபார்ட்மெண்ட் போனதுக்கப்புறம் அக்கௌண்ட்ஸ் பேப்பர்லாம் இருக்கும், அதெல்லாம் எழுதினா தான் நீங்கள் வந்து அந்த ப்ரொமோஷனுக்கு வந்து எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன பேப்பர்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பிரத்யேகமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபியூச்சரில் வந்து ஒரு வீடியோ வந்து பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இளவட்டம் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோக்கள் போடும்.